Welcome to Sethu Chithra kitchen. நான் காலையிலேயே போய் மீன் வாங்கிட்டு வந்துட்டேன். நான் வந்து நெத்திலி மீன் வாங்கியிருக்கேன். இந்த நெத்திலி மீன் விலை வந்து 80 ரூபா, 100 ரூபா சொன்னாங்க. அப்புறமா அந்த கடைசியில் வச்சிட்ருக்கேன், அதனால் பரவாயில்ல 80 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போன்னு சொல்லிட்டாங்க. 80 ரூபா. இந்த எறா வந்து 150 ரூபா. நல்லா பெரிய பெரிய எறாவாக இருக்குது. சரி நான் வாங்கிட்டேன். நான் 100 ரூபா கேட்டேன், அதெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் சரி ஓகேன்ட்டு 150 ரூபாய்க்கு வாங்கிட்டேன். இந்த மீன் வந்து நவர மீன். இந்த நவர மீன் வந்து 100 ரூபா தான். இது தேங்காய் பாறை 6 மீன் கொடுத்தாங்க. இதுவும் 100 ரூபா. இப்போ மீன் விலைலாம் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து சிந்தாதிரிப்பேட்டை மார்க்கெட்டில் தான் நான் போய் வாங்கின்னு வந்துட்டேன். ஆக மொத்தத்தில் 430 ரூபா ஆச்சு இந்த மொத்த மீனும் நான் வாங்கிறதுக்கு. இப்போ இதெல்லாம் நான் க்ளீன் பண்ண போகிறேன். இதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு நான் நவர மீன் குழம்பு, எறா வந்து கிரேவி பண்ண போகிறேன். பாறை மீன் வறுக்க போகிறேன். நெத்திலியை வந்து நல்லா ஃப்ரை பண்ண போகிறேன். இதுதான் வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை இதுதான் நான் செய்கிறேன். Thank you.